வணக்கம். இந்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா மெல்பர்னில் உள்ள கடைகள். இந்த கடைகள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா underground இருக்குது, ரெண்டாவது தளத்தில் இருக்குது. பாருங்கள், அந்த அவ்வளோ வெளிச்சமாக நல்லா மேலே உள்ள மாதிரியே என்வாயர்மெண்ட் இருக்கும். பார்த்தீங்கன்னா நிலப்பரப்பில் இருக்க மாதிரி. ஆனால் இது நிலப்பரப்பில் உள்ள கடைகள் இல்லை, நிறைய விதவிதமான கடைகள் இருக்கும். இது உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு சூப்பர் மார்க்கெட்டும் இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸலேட்டர் ஏறி வருது இல்லையா, அதில் வந்து இடது பக்கத்தில் மட்டும்தான் நம்ம நின்றுக்கிட்டு வர முடியும். ஏன்னா வலது பக்கத்தில் சிலவங்க எக்ஸலேட்டர்லேயே ஏறி நடந்து வருவாங்க. அதனால் அந்த வழியை விட்டுட்டு தான் மற்றவங்க நிற்கிறவங்க எல்லாமே அந்த சட்டத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. மேலும் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் ரொம்ப சுத்தமாக இருக்கும். ஒரு சின்ன குப்பை கூட தூக்கி யாரும் வீச மாட்டாங்க. இது வந்து underground உள்ள ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டு. இதை கடந்து இப்போ வந்து கொஞ்சம் தூரம் அந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கேயும் பாருங்கள் இன்னொரு பெரிய சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இங்கே நிறைய காய்கறிகள் பழங்கள் எல்லாமே இங்கே விற்கிது. அதுவும் இப்போ இந்த நேரம் பார்த்தீங்கன்னா இரவு நேரம், பகல் போல் காட்சி அடிக்குது. அவ்வளோ நல்லா வெளிச்சத்தோட நல்ல இரவு குளிர் நேரம். அதான் இப்போ வந்து குளிர் சீசனு. கடைகளில் ஷாப்பிங் ஷாப்பிங் போகும்போது பார்த்தா கூட நல்ல இதமான குளிரில் இருக்கும். அந்த சூப்பர் மார்க்கெட்டை அடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள கடை வந்து லிக்கர் ஷாப்பு. அந்த லிக்கர் ஷாப்லேயும் பார்த்தீங்கன்னா பல விதமான தயாரிக்கப்படும் ஒயின்கள், அதுபோல் மற்ற நாட்டிலேருந்து வர வைக்கப்பட்ட அந்த லிக்கர்களும் அங்கே விற்கிறாங்க. இன்னும் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம வாங்குகிற பொருட்கள் பிளாஸ்டிக் பை எதுவும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம தான் பைகளை எடுத்துகிட்டு போகணும். எல்லாரும் பார்த்தீங்கன்னா போகிறவங்க வரவங்க எல்லாமே அவங்க தனக்கான பைகளை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அந்த வாங்கிய பொருளை அவங்க எடுத்து பையில வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. வீட்டை விட்டு வெளியே போனாலே எல்லாரும் தனக்கான பைகளை அவங்க பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா எங்கேயாச்சும் போனால் அவங்க ஜாமான் வாங்கினா அந்த பை தேவைப்படும் அப்படிங்கிறத பக்கத்தில் வச்சுருக்காங்க. இதில் வந்து மெல்பர்ன் சிட்டியில் பார்த்தீங்கன்னா பொது போக்குவரத்துக்கு பஸ்ஸு கிடையாது, ட்ராம் தான். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க பைகளை எடுத்துகிட்டு வருவாங்க. இல்லைன்னா பையோடு சேர்ந்த வண்டி மாதிரி இருக்கும், அதை கூட எடுத்துகிட்டு வருவாங்க. இது வந்து அங்கே விளைஞ்ச ஒரு கிவி பழம். இது பாருங்கள், கிரேப்ஸு பை பையாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் இங்கே கம்மியாக தான் விலையாக இருக்குது. இது வந்து ஒரு வகை பேரி பழம். இது பாருங்கள், எத்தனை விதமான தக்காளி பழம் இருக்குன்னு, விதவிதமான தக்காளி பழங்கள் இருக்குது. ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அது காம்போடையே வச்சு விற்பாங்க. இந்த காணொலியை அதோட சுருக்கமாக முடிச்சிடுறேன். அடுத்த காணொலியில் மேலும் பல காணொலிகளை தொடர்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கும் பிடித்திருக்கணும்னு நம்புகிறேன். நன்றி.